குடிக்கிற காஃபியில் எதையோ கலந்த நடிகை, பேச முடியாமல் திணறிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். குட்டி பத்மினி சொன்ன ஒரு சீக்ரெட்டான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தற்போது வேட்டையன் என்ற திரைப்படத்தில் நடித்து வருகிறார். ஷூட்டிங் மும்முரமாக நடந்து வருகிறது. இதனையடுத்து லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி படத்தில் நடிக்கிறார் ரஜினிகாந்த். இந்த திரைப்படத்தின் டைட்டில் டீசர் வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்றது. இந்த சூழலில் நடிகை குட்டி பத்மினி ரஜினி குறித்து பேசியிருக்கும் விஷயம் ரசிகர்களிடையே கவனத்தை ஈர்த்திருக்கிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை ரசிக்காதவர்கள் இந்தியாவில் யாருமே இருக்க முடியாது என்றே சொல்லலாம். இதுவரை நூற்றி அறுபத்தி ஒன்பது படங்களில் நடித்திருக்கும் அவர் தனக்கென்று தனி ஸ்டைல், டயலாக் டெலிவரி, நடை, உடை, பாவனை என புதியதாக உருவாக்கி கொண்டு இந்திய சினிமாவை ஆட்சி செய்து வருகிறார். இந்திய அளவில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகர்களில் ஒருவராகவும் விளங்குகிறார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். சிறுவர் முதல் பெரியவர் வரை, சாமானியர்கள் முதல் செலிபிரிட்டிகள் வரை அனைவரிடமும் ரஜினிகாந்தின் தாக்கம் நீக்கமற நிறைந்திருக்கிறது என்பதே யதார்த்தம். இப்படிப்பட்ட ரஜினிகாந்த் அவர்கள் கடந்த சில வருடங்களாகவே ஒரு ஹிட்டுக்காக ஏங்கிக் கொண்டிருந்தார். தர்பார், அண்ணாத்த படங்கள் சறுக்கலை ஏற்படுத்தியதால் அவரது சூப்பர் ஸ்டார் நாற்காலி ஆட்டம் கண்டுவிட்டதாக குரல்கள் ஓங்கி ஒலிக்க ஆரம்பித்தன. இந்த சூழலில்தான் இயக்குனர் நெல்சன் திலீப்குமார் இயக்கத்தில் ஜெயிலர் என்ற திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படம் மெகா ஹிட்டானது. உலகம் முழுவதும் எழுநூறு கோடி ரூபாய் வரை வசூலித்ததாக கூறப்பட்டது. ஜெயிலரின் வெற்றி ரஜினிகாந்துக்கு ரொம்பவே உற்சாகத்தை கொடுத்திருக்கிறது. ஜெயிலர் திரைப்படத்தின் வெற்றிக்கு பிறகு வேட்டையன் திரைப்படத்தில் நடித்து வருகிறார் ரஜினிகாந்த் அவர்கள். அடுத்ததாக லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி படத்தில் நடிக்கிறார். கூலி என்ற இந்த திரைப்படத்தின் டைட்டில் டீசர் வெளியாகி ரசிகர்களிடம் அமோக வரவேற்பை பெற்றிருக்கிறது. கண்டிப்பாக இந்த திரைப்படம் ரஜினியின் கேரியரில் தி பெஸ்டாக அமைவதற்கான அத்தனை அறிகுறிகளும் டைட்டில் டீசரிலேயே தெரிகிறது என்று ரஜினியின் ரசிகர்கள் உற்சாகத்தின் உச்சத்தில் இருக்கிறார்கள். இந்த நிலையில் நடிகை குட்டி பத்மினி அவர்கள் ரஜினிகாந்த் குறித்து பேசியிருக்கும் விஷயம் ரசிகர்களிடையே கவனத்தை ஈர்த்திருக்கிறது. அவர் வெளியிட்டிருக்கும் ஒரு வீடியோவில், எனக்கு ரஜினிகாந்தை அறிமுகப்படுத்தி வைத்தது கமலஹாசன். அப்போதிலிருந்தே நான், ரஜினி, கமல் எல்லாம் நண்பர்களாகி விட்டோம். எங்கள் குரூப்பில் நான் ஓரளவு நன்றாக சம்பாதித்து கொண்டிருந்தேன்.
அப்போது எனக்கு கிடைக்கும் நூறு ரூபாயில் நான், ரஜினி, கமல் மற்றும் சில நண்பர்கள் டீ குடித்தும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டும் நேரத்தை கழிப்போம். ரஜினிகாந்த் அவர்கள் ரொம்பவே கூச்ச சுபாவம் உடையவர். அவரிடம் நடிகை ஸ்ரீபிரியா தான் அடிக்கடி வம்பிழுப்பார். அப்படி ஒரு முறை இயக்குனர் கே பாலச்சந்தர் படத்தின் ஷூட்டிங்கில் ரஜினிகாந்த் குடிக்கிற காஃபியில் நடிகை ஸ்ரீபிரியா எதையோ கலந்து கொடுத்து விட்டார். ரஜினிகாந்தும் அதை குடித்து விட்டார். அந்த காஃபியை குடித்துவிட்டு ஷூட்டுக்கு சென்ற ரஜினியால் வாயையே திறக்க முடியவில்லை. இருந்தாலும் எப்படியோ டைலாக்கை சொல்லி முடித்து விட்டார். ஷூட்டிங் முடிந்ததும் நடிகை ஸ்ரீபிரியாவிடம் வந்த ரஜினிகாந்த் எதற்காக இப்படியெல்லாம் செய்கிறீங்க என்று செல்லமாக சண்டை போட்டார் என்று நடிகை குட்டி பத்மினி அவங்க அந்த வீடியோவில் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பற்றி நடிகை குட்டி பத்மினி அவங்க சொல்லியிருக்கும் இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.